கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோனின் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 115:12. மனிதர்கள் நம்மை நினைக்கவில்லை என்று நாம் கவலைப்படுகிறோம், சோர்ந்தும் போகிறோம். ஆனால் சர்வ வல்ல தேவன் உங்களையும் என்னையும் நினைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் இந்த மாதமும் நம்மை ஆசீர்வதிப்பதாக வாக்குத்தத்தம் பண்ணியுள்ளார். ஆமேன். அன்பின் பரலோக தகப்பனே, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமானவரே, உம்மை துதிக்கிறோம். மனிதர்கள் எங்களை மறந்தாலும் நீர் எங்களை நினைக்கிறவராகவும் ஆசீர்வதிக்கிறவர்களாகவும் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதற்கும் தேவையான சுகம், பலன், பாதுகாவல், அபிஷேகம், கிருபையை தந்து வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.